உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். கடைக்குட்டி சிங்கம் அப்படின்னு ஒரு சொல்லாடல் நாம கேள்விப்பட்டிருக்கோம். கடைசியாக பிறக்கக்கூடிய மகனை செல்லமாக சொல்வது. உண்மையான கடைக்குட்டி சிங்கம் யாருன்னா சத்ருக்கணம் தான். அதாவது சிம்ம லக்னத்தில் மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய சங்கின் அம்சமாக பிறக்கக்கூடிய சத்ருக்கணன் வரவை சொல்லக்கூடியதான் இந்த வார பாடல். இதுவரைக்கும் பரதனாக இருக்கட்டும் அல்லது இலக்குவனாக இருக்கட்டும், பிறக்கும் போது அந்த அந்த தேவர்களுடைய ஆர்ப்பரிப்பு, அந்த மகிழ்ச்சி எங்க நடந்தது அப்படின்னா மேலுலகத்தில், பூமியில் இல்லாமல் அந்தரத்தில் நடந்தது, அதாவது வானத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லுவதாக கம்பன் அமைத்திருந்தான். ஆசையும் விசும்பும் நின்று அமரர் ஆர்த்தழ அப்படின்னு பரதனாக இருக்கட்டும், அல்லது தலை அவள் தருவுடை சைலகோவனும் அந்தர கிழுமிசை ஆர்த்தழ அப்படின்னு இலக்குவன் வரவை சொல்வதாக இருக்கட்டும், அந்த செலிபிரேஷன் ரவுண்ட் எல்லாமே மேகத்தில் தான். அதை பார்த்து கொண்டிருந்த பூமி சும்மா இருக்குமா? அதுவும் தன் பங்குக்கு ஒரு அதிர்வை கொடுத்தது. யாருக்காக அப்படின்னா சத்துருக்கணன் வரவை சொல்வதாக அந்த இடத்தில் வந்து பூமியும் அதிர்ந்தது அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் இருக்கு. பாடலை பார்ப்போம். படம் கிளர் பல்தலை ஏந்தல் பார், படம் கிளர் பல்தலை பாந்தல் ஏந்து பார், நடம் கிளர் தர மறைநவில நாடகம் மடங்கலும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட விடம் கிளர் விழியினால் மீட்டும் ஈன்றனல் அப்படிங்கிறார். அதாவது மீண்டும் ஈன்றனல், அதான் மீட்டும் ஈன்றனல். மீண்டும் மறுபடியும் யாரு ஈன்றாள் அப்படின்னா சுமித்திரை. யாரை ஈன்றாள் அப்படின்னா அதுதான் முதல் மூன்று வரியில சொல்றாரு. அதாவது விடம் கிளர் விழியினால் மீட்டும் ஈன்றனல். அதாவது ஒரு பெண்களுடைய கண்களை சொல்லும் போது விஷத்திற்கு ஒப்பாக சொல்வது அப்படிங்கிறது ஒரு கவி மரபு. அதாவது தகாதவற்றை பார்த்தால் விஷத்தை கக்கக்கூடிய தன்மையை உடையவர்கள் அப்படின்னு இந்த கவி மரபை சொல்லிவிட்டு மீண்டும் சுமித்திரை ஒரு குழந்தையை ஈன்றால் அந்த குழந்தை பிறக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னா படம் கிளர் பல்தலை பாந்தல் ஏந்து பார். அதாவது பாந்தல் அப்படிங்கிறது பாம்பை சொல்லக்கூடியது. பல தலைகளை உடைய பாம்பு வந்து படம் எடுத்து ஆடுகிறதா. அதாவது புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை, இந்த பூமி வந்து பல தலைகளுடைய ஆதிசேடன் மேல்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது படம் கிளர் பல்தலை பாந்தல் ஏந்து பார், அதாவது பார் அப்படின்னா அந்த பூமியை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிசேடன் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்து ஆடுகிறதாம். அதான் படம் கிளர் பல்தலை ஏந்தல் பார், நடம் கிளர் தர, அதாவது அந்த மகிழ்ச்சியில் வந்து நடனமாடுகிறது. மறைநவில நாடகம், இது மட்டும் அல்லாமல் மறை என்று சொல்லக்கூடிய வேதங்களும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிக்கிறது. யாருக்காக அப்படின்னா மடங்களும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட விடம் கிளர் விழியினால் மீட்டும் ஈன்றனல் அப்படிங்கிறார். அதாவது மடங்கள்னா சிங்கம், சிங்கமும் மகமும் சிம்ம லக்னத்தில் மக நட்சத்திரத்தில் அவதரிக்கக்கூடிய சத்ருக்கணன் வரவைத்தான் இந்த பூமியாக ஆதிசேடன் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய பூமியும் மறைகளும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிக்கிறது அப்படின்னு இந்த சொல்லக்கூடிய பாடல். அதாவது சத்ருக்கனனுக்கு ஒரு பிரத்யேகமான ஏற்றம் உண்டு. அதாவது நால்வரில் அவதாரம் வரிசைப்படி பார்த்தா ராமர், பரதன், இலக்குவன், சத்ருக்கனன். ஆனா நம்ம சொல்றதை எப்படி சொல்லுவோம்? ராம லக்ஷ்ம பரத சத்ருக்கனன் அப்படின்னு. ராமர் காலத்திலேயே சத்ருக்கனன் அப்படின்னா அதாவது சத்ருக்களை வென்றவன் அப்படின்னு. ஆனா எந்த இடத்திலையும் சத்ருக்கன் நேரடியாக போரிட்டதாகவோ அல்லது ராமாயண அந்த ராவண யுத்தத்தில் போரிட்டதாகவோ செய்தி இல்லை. ஆனா அப்படின்னா எந்த சத்ருவனை வென்றான் அப்படின்னா தன்னுடைய இந்திரியங்களான சத்ருக்களை வென்றவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு, ராமன் இருந்த காலத்திலேயே பகவத பக்தி, பகவத் பக்தி, பாகவத பக்தின்னு சொல்வது உண்டு. அதாவது இலக்குவனுக்கு திருமாலாகிய ராமன் மேல் பக்தி, ஆனால் சத்ருக்கனனுக்கு ராமன் மேல் பக்தி உடைய பரதன் மேல் பக்தி, அதாவது பாகவத பக்தி. இதை வந்து பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுவாராம், பகவத் பக்தி கிடைப்பது சுலபம், ஆனா பாகவத பக்தி அவ்வளவு சீக்கிரம் கிடைத்திராது அப்படின்னு. அப்பேற்பட்ட பிரத்யேகமான விசேஷத்தை உடையவன் சத்ருக்கனன். அந்த சத்ருக்கனன் வந்து வரவை பற்றி சொல்லக்கூடியது. அதாவது இதைத்தான் பின்னாடி வந்து மதுரகவி ஆழ்வார் பின்தொடர்றார் அப்படிங்கிறாங்க. அதாவது மற்ற ஆழ்வார்கள் ராமன் மேலோ கண்ணன் மேலோ திருமால் மேலோ ஈடுபட்டு கொண்டிருந்தா, ஆனா மதுரகவி ஆழ்வார் வந்து அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து தெய்வம் அப்படின்னா பெரியாழ்வார் நம்மாழ்வார் தான் அப்படின்னு. கண்ணினின் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ண பெருமாயன் என்னப்பனில் நன்னி தென்குருகூர் என்று நன்னி தென்குருகூர் நம்பி என்றைக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே அப்படிங்கிறாரு. அதாவது கண் தன் தானாக கட்டுண்ட பண்ண அந்த மாயனை நினைக்கும் போது இல்லாமல் தென்குருகூரில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த இடத்தில் அவதரித்திருக்கக்கூடிய நம்மாழ்வாரை நினைக்கும் போதுதான் எனக்கு வந்து நாவில் அமுதம் ஊறுகிறது அப்படின்னு. அதாவது பகவத் பக்தி பாகவத பக்தின்னு சொல்வது. அப்பேற்பட்ட பாகவத பக்திக்கு மிகவும் விசேஷமாக சொல்லக்கூடிய சத்ருக்கனை வரவை சொல்லக்கூடியதான் இந்த வார பாடல். இதை வந்து ராமானுஜருடைய ஒரு வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி சொல்வது. இந்த வடுக நம்பி அப்படின்னு ராமானுஜருக்கு வந்து ஒரு பிரத்யேக சிஷ்யர் இருந்தாராம். அவர் வந்து ராமானுஜருக்கு பெருமாள் மேல் ஈடுபாடு உண்டா, வடுக நம்பிக்கு ராமானுஜர் தான் இப்ப எல்லாமே. ஒரு முறை ஸ்ரீரங்கத்துல ஒரு உற்சவம் போது பெருமாள் வீதி வரும்போது எல்லாரும் ராமானுஜர் உட்பட எல்லாரும் வெளியில நின்று பெருமாள் சேர்க்கும் போது எங்க வடுக நம்பி கூப்பிடுனா அவர் வந்து ராமானுஜருக்கு பால் காய்த்து கொண்டிருந்தார். அப்படின்னா வடுகா நீ பெருமாள் சேவிக்க வான்னு ராமானுஜரே கூப்பிடும் போது நீங்க உங்க பெருமாளை பாருங்க, எனக்கு நீங்க தான் பெருமாள், உங்க கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கேன் அப்படின்னு. அதாவது பெருமாளாக இருந்தால் கூட ரெண்டாவது பட்சம் தான், நமக்கு வந்து ஆச்சாரிய பக்தி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அந்த வரிசையில் சத்ருக்கணன், மதுரகவி ஆழ்வார், வடுக நம்பி இவர்களுக்கெல்லாம் வந்து பகவத் பக்தியோட பாகவத பக்தி, ஆச்சாரிய பக்தி அப்படின்னு சொல்வதாக இந்த மூன்றும் ஒரு கோணத்தில் சிந்திப்பதாக தோன்றுது. அந்த வகையில் சத்ருக்கணன் வந்து சங்கின் அம்சமாக வரக்கூடிய சத்ருக்கணன் தான் நான்காவது குழந்தையாக அவதரிக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். படம் கிளர் பல்தலை ஏந்தல் பார் நடம் கிளர் தர மறை நவில நாடகம் மடங்கலும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட விடம் கிளர் விழியினால் மீட்டும் ஈன்றனள். மீண்டும் மற்றொரு காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.